மகனே, மகளே, நில், அஞ்சாதே. உனக்காக உங்கள் தந்தை நான் இருக்கிறேன். இந்த video வை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது. video வை தவிர்க்காமல் பாருங்கள். உங்கள் தந்தை உன் வலது கரத்தை பிடித்து அஞ்ச வேண்டாம், நான் உனக்காக உதவுகிறேன். மகனே, மகளே, நீ நிற்க முடியாமல் பலமுறை விழுந்தாய். உன் மனம் சிதறியது. உன் இதயம் துடிக்க கூட சங்கடப்பட்ட போது உன் மூச்சின் ஒளி வரை நான் கேட்டு நின்றேன். இன்று நான் சொல்வது இதுதான்: நில், நான் உனக்கு வரும் ஆபத்தை தடுக்கிறேன். எந்த தீங்கும் உன்னை தாண்டி வர அனுமதிக்க மாட்டேன். சங்கீதம் 121 ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குகளில் இருந்தும் காக்கிறார், ஆத்துமாவையும் காத்துக் கொள்கிறார். மகனே, மகளே, உன் நடையில் முன்னிழல்கள் கூடியிருந்தாலும், உன் பின்னால் கதவுகள் மூடியிருந்தாலும், உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும், நான் உன்னை விட்டு பிரிவதில்லை. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கை உன் தோளில் இருக்கிறது. என் ஒளி உன் பாதையை அரவணைக்கிறது. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நான் சொன்னது போல், இருட்டில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். நீ எதிர்கொண்ட போராட்டங்கள் உன்னை தொலைத்தவை அல்ல, அவை உனக்கான திருப்பு முனைகள்தான். மகனே, மகளே, நில். உங்கள் தந்தை சொல்வதை கவனமாக கேள். உன் ஆவி நடுங்கினாலும் நில். உன் இருதயம் பலவீனமானாலும் நில். ஏனெனில் நான் உன் அருகில்தான் நிற்கிறேன். நான் உன்னை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருப்பேன். பின் ஏன் பயப்படுகிறாய்? நீ என்னிடம் கேட்கிறாய், கர்த்தாவே, என்னை யார் காப்பாற்றுவார்? அதற்கு பதில் நான் சொல்லுகிறேன், அது நான் உன் இயேசுதான் உன்னை காப்பாற்றப் போகிறேன். நான் உன் முன்னே சென்று மூடிய கதவுகளை திறக்கிறேன். நான் உன் பின்னால் சென்று துரத்தும் ஆபத்துகளை நிறுத்துகிறேன். நான் உன் பக்கத்தில் நின்று உன்னை தாக்கும் அம்புகளை தடுக்கிறேன். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொன்னது போல், நீ 1000 பேரில் நடுவிலும் நடக்கும் போதும் என் வலது கை உன்னை தாங்கும். என் அன்பு பிள்ளைகளே, நீ இந்த உலகத்தில் எவ்வளவு மதிப்புள்ளவன் என்பதை நீ அறியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அறிவேன். உங்கள் தந்தை என் செல்லங்களை அறிந்து வைத்திருக்கிறேன். நான் உன்னை என் கைகளில் பொறித்து வைத்திருக்கிறேன். உன் கண்ணீரின் எடையை உங்கள் தந்தை உணர்கிறேன். உன் இதயத்தின் வலியை நான் தாங்குகிறேன். உன் நிசப்தனமான பிரார்த்தனைகளை நான் கேட்கிறேன். நீ துணிந்து இருக்கிறாய். உன் வலிமையால் அல்ல, உங்கள் தந்தையின் கிருபையால்தான். உங்கள் தந்தை உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். உனக்கு வரும் ஆபத்தை நான் தடுக்கிறேன். உன் ஆன்மாவை நான் பாதுகாக்கிறேன். உன் எதிர்காலத்தை நான் கட்டுகிறேன்.
நீ ஆழ்ந்த குழியில் விழுந்ததைப் போல் உணர்ந்தாலும், யாரும் உன்னை தள்ளிவிட்டாலும், விட்டு வர முடியாத இடத்தில் நின்றாலும், அது உன் கைப்பிடியில் இல்லாதது போல் தோன்றினாலும் தயங்காதே. ஏனெனில் அந்த குழியில் அடித்தளத்தில் முதல் இறங்குவது உங்கள் அப்பா இயேசு. அவை ஆழ்குழியில் இருந்தாலும் அங்கேயும் என் கை உன்னை நடத்தும். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தில் நீ ஓட ஓட களைத்து நிற்கிறாய். உன் இதயத்தில் வலி, உன் நினைவுகளில் காயம், உன் உள்ளத்தில் முடியாத துயரம். அதனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், நில், ஓய்வு எடு, நான் உன் சுமையை தூக்குகிறேன். சோர்ந்தவர்கள், பாரம் சுமந்தவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு ஓய்வு கொடுப்பேன். உன் உள்ளத்தில் உடைந்தது உன் வலிமை அல்ல, உன் காயம் அல்ல, உன் நம்பிக்கையும் அல்ல, உன்னை காயப்படுத்தியவர்களின் பொய்கள். என் பிள்ளைகளின் உண்மையான அடையாளம் என்ன தெரியுமா? என் அன்பான மகன், மகள், என் கண்களில் மாணிக்கம், என் இதயத்திற்குள் பதிக்கப்பட்ட பெயர். நான் உன்னை என் கைகளில் பொறித்து இருக்கிறேன். நீ யாரும் இல்லாதவனாய் உணர்ந்த நாட்களில் உன் பெயரை நினைத்து நான் உன்னை அழைத்தேன். நீ அழுகையில் உன் கண்ணீரை நான் கணக்கிட்டேன். உன் கண்ணீரை என் கலசத்தில் வைத்திருக்கிறேன். மகனே, மகளே, நீ எந்த திசையில் செல்கிறாய் என்று தெரியாமல் பயப்படும்போது நான் உன் முன்னே ஒரு மென்மையான ஒளி வைத்து காட்டுகிறேன். உன்னாலே நான் பாதுகாக்கிறேன். உன் இரவை நான் அமைதியாய் சூழ்ந்து கொள்கிறேன். கவலைப்படாதே. சங்கீதம் 121 ஆம் அதிகாரம் 5 ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல், கர்த்தர் உன் பக்கத்தில் உன்னை காக்கிறார். நீ எத்தனை தடவை அழித்து எறியப்பட்டதாக எண்ணினாய். நீ எத்தனை தடவை உன்னை பலவீனமாய் திட்டிக் கொண்டாய். ஆனால் நான் உன்னை பார்த்தபோது எனக்கு மட்டும் தெரிந்த ஒரு அழகு உண்டாயிற்று. ஏனெனில் நான் உன்னை எந்த காயத்திலும் அல்ல, நான் வைத்திருக்கும் உருவத்தில்தான் பார்க்கிறேன். நீ என் கண்களில் விலையாக தகுதியாய் இருக்கிறாய். நீ எனக்கு பிரியமானவன். மகனே, மகளே, உனக்கு எதிராக எழும்புகின்ற ஆபத்தை நான் தடுத்து விடுகிறேன். உன்னை காயப்படுத்த நினைக்கும் வழிகளை நான் முற்றிலும் நசுக்குகிறேன். உனக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வெற்றி காணாது. நீ இப்போதெல்லாம் இருளை மட்டுமே பார்க்கலாம். ஆனால் நான் உனக்காக வானத்தை திறக்கிறேன். நீ நம்பாமல் போன கனவுகளையும் நான் மீண்டும் உயிரோடு எழுப்புகிறேன். நீர் நிறை கொண்ட மேகங்களே மழையாய் உன் வாழ்க்கைக்கு வரவழைக்கிறேன். உன் பெருமையான இடங்களை ஆசியின் வானத்தால் நிரப்புகிறேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்கட்டும். கர்த்தர் உன்மேல் தமது முகத்தை பிரகாசிக்கட்டும். என் அன்பு மகனே, மகளே, நீ எதிர்கொண்ட காலத்தை நினைத்து பயப்பட வேண்டாம்.
அதை நான் எழுதுகிறேன். முடிவை நான் முடிவு செய்கிறேன். உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடத்தில் வைத்திருக்கிறேன். இனி என் பிள்ளைகளை எதிர்காலம் பிரகாசமாயிருக்கும். எந்த ஆபத்தை என் பிள்ளைகள் மேல் ஏவி விட்டார்களோ அவர்கள் முன் என் பிள்ளைகளை நான் பிரகாசமாக வாழ வைப்பேன். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் குறைகள் என்பதே இல்லை. நிறைவாகத்தான் தருவேன். வருமானம் இரட்டிப்பாகும். சந்தோஷம், சமாதானம், அமைதி, மகிழ்ச்சி உங்கள் இல்லத்தில் பல மடங்கு நிரப்பப்படும். கணவன் மனைவி பிள்ளைகள் உறவு வலுப்படும். இனி உங்கள் வியாபாரம், தொழில் வேலைகள் மேம்படும். இரட்டிப்பு வருமானத்தை பெறுவீர்கள். நான் கொடுக்கும் வருமானத்தை யாரும் பறித்து கொண்டு போக முடியாது. உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு, உங்கள் குடும்ப ஆரோக்கியம் அனைத்தையும் உங்கள் தந்தை நான் பார்த்துக் கொள்வேன். உங்கள் வீடு உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் நிரம்பிய வீடாக இருக்கும். என் பிள்ளைகளுக்கு வரும் ஆபத்தை உங்கள் தந்தை நான் தடுத்து விட்டேன், எரித்து சாம்பலாக்கி விட்டேன். இனி நீங்கள் ஊக்கமாக உங்கள் தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். உங்கள் இல்லம் முழுவதும் உன் தந்தையின் ஆசீர்வாதம் செழிக்கும். இனி உன் வாழ்வில் குறைபாடு என்பதே இல்லை. உன் தொழில் வளம் மேம்படும். வருமானம் இரட்டிப்பாகும். உங்கள் கடன் பிரச்சனைகள் அத்தனையும் முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தை உங்கள் தந்தை நான் பார்த்துக் கொள்வேன். இனி என் பிள்ளைகள் வாழ்வு எப்போதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வளமும் நிறைந்ததாய் இருக்கும். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் நிறைவாக மேன்மேலும் பல மடங்கு பெருகட்டும், கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு இந்த video வை பாருங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். பல மடங்கு ஆசீர்வாதம் பெருகும். ஜீவனுள்ள என் நல்ல பிதாவே, ஆமேன்.